வந்தமா பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
முடியாது.
அந்த பிரச்சனை பண்ணேன்னா தம்பி, நான் நான் ஏற்கனவே ஒரு மாதிரியான ஆளு, நீ என்னை ரொம்ப மா ஒரு மாதிரி ஆக்குனேன்னு வச்சுக்க, நான் அந்த குதிரையில ஏறி போயிருவேன்.
எட்டமே எங்க இடமா? நான் தான் ஏற்கனவே ஒரு மாதிரியா நானு இல்லைன்னா என்ன செய்வ? அந்த குதிரை அங்கேயே தான் நிற்கும். இங்க வாரு, மக்காளி பொருள் எடுக்க மாட்டேன், எடுத்து வை மக்காளி சொருகாம விட மாட்டேன்.
நீ பொருளை எடுக்கணும், நம்மளுக்கு அப்படி கிடையாது. பொருளை வாங்குறதோட சரி, திரும்ப பொருள் வெளியே போகாது.
அது போகாம தானே உள்ளே கிடக்குது. நானும் வெளியில வரும் பாக்குறேன், வெளியில வரும் பாக்குறேன், வர மாட்டேங்குதே. சரி பரவாயில்ல, இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பண்றேன்.
என்ன வியாபாரம்? என்ன வியாபாரம்னு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த வியாபாரம்னு சொல்லுங்க.
எந்த வியாபாரம் வேணாலும் சொல்லுங்கண்ணா.
இப்ப நம்ம ஊர்ல வந்து என்னென்ன வியாபாரம் பார்க்குறாங்க? இந்த மாதிரி பாச அங்கே மசால் பொரி விற்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அந்த தண்டி தெரியல, அந்த வண்டியை தள்ளிட்டு வர்றாரு.
எங்க? ஆமா
மசால் பொரி விற்கிறாருன்னு வண்டியை தள்ளிட்டு போயிட்டாரியா.
அண்ணே, அண்ணே மசால் பூரி அண்ணே ஒன்று கொடுத்துட்டு போனேன், இல்லைன்னா உனக்கு ஓ வண்டி பஞ்சரா போயிடும்.
அடுப்பு அமர்த்திட்டாருமா, அது பஞ்சராய் போய் தான் தள்ளிட்டு இருக்கு. அப்ப அவங்க மசால் பொரி இப்படி வளையல் கடை இப்படி ஒவ்வொரு கடை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் என்ன வியாபாரம் பார்க்குறேன்னு சொன்னா கோவப்படக்கூடாது.
சே சே வியாபாரம் பாக்குறதுக்கு என்னம்மா நான் கோபப்பட போறேன்? என்ன வியாபாரம் மட்டும் சொல்லுங்க.
கோலப்பொடி, கோலப்பொடி.
என்னப்பா பூரிசாமி பிடிக்க சொல்லு. என்ன மசத்துக்கு நான் கோலை பிடிக்க? உள்ள கோலை பிடிக்க முடியாம கிடக்குது, இதுல நான் கோலை பிடிக்கவன்?
அத சொல்லல, கோலப்பொடி,
ஏன் கோலை மாவுன்னு சொன்னா என்ன? அது ஏன் கோலை பிடின்னு தான் சொல்லணுமா?
கோலப்படி. அந்த படியில அரிசி கோல மாவை எடுத்து போடுறதுனால கோலப்படி.
சரி, கோலப்பொடி இப்படி வியாபாரம் பாக்குறீங்களே, வியாபாரம் எப்படி போகுது?
ம் ஒரு உலக்குக்கு பத்து ரூபா, ரெண்டு உலக்கு இருபது ரூபா. ஆமா.
அப்ப பிடி கணக்கெல்லாம் கிடையாது, உலக்கு கணக்கு தான்.
ஆ பிடி கணக்கெல்லாம் கிடையாது, படி கணக்கு தான்.
சில பேர் பிடி கணக்குல கொடுப்பாங்க, ஆனா நீங்க உலக்கு கணக்கு கொடுக்குறீங்க. ஒரு படி எவ்வளவு சொல்றீங்க? இருபது ரூபாயா?
ஒரு உலக்குக்கு பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆமா, ஒரு உலக்கு பத்து ரூபா.
பரவாயில்ல, நீங்க ஒரு ஆள் தான் குறைச்சி சொல்றீங்க. சில பேர் உலக்கு இத்தினூண்டா இருக்கும், அதை வச்சுக்கிட்டு ஒரு உலக்கு இரநூறுவான்னு இப்படிலாம் ஏமாத்துவாங்க.
ஆ
ஆனா நீங்க ஏமாத்த மாட்டீங்க.
நான் ஏமாத்த மாட்டேன்.
ஆனா ஆமா, நீங்க வச்சிருந்தா
ஏமாத்துற பழக்கம் இல்லை. பிறரை ஏமாத்தி சம்பாதிக்கிறது நம்ம இன்னொருத்தரை ஏமாத்தி கொடுத்துட்டு போயிடுவோம். அது எதுக்கு நம்மளுக்கு?
அப்ப நீங்க வந்து கோலப்பொடி வியாபாரம் பாக்குறீங்க, பரவாயில்லையே, நல்ல வியாபாரமா தானே இருக்கு.
ஆமா, ஊர் ஊரா போய் கோலம் படிப்பேன்.
அப்ப காலையில கோயில்ல அம்மனுக்கு சாமி கும்பிடுவாங்க, கருப்பு சாமிக்கு சாமி கும்பிடுவாங்க, அப்புறம் வாசல் தெளிச்சு கோலம் போடணுமா இல்லையா கோயிலுக்கு?
ஆ
அப்ப அந்த கோயிலுக்கு கோலம் போடுறதுக்கு கோலமா வைக்கிறீங்க.
ஆமா.
இப்ப நம்ம வியாபாரம் வேறதான்.
என்ன?
நம்ம வியாபாரம் வாழைப்பழ வியாபாரம். லோடு அங்க மொத்தமா நிக்கிது, கோயிலுக்கு இறக்க வந்திருக்கேன்.
நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
சத்தியமாடா, நீங்க ரசாலி பழம் மாத்திருப்பீங்க, பூவம் பழம் மாத்திருப்பீங்க, நாட்டு பழம் மாத்திருப்பீங்க. அந்த பழம்லாம் நம்மகிட்ட கிடையாது. ஒள்ளி நேந்திரம் பழம் தான். கேரளா பக்கம் போய் பாருங்க, சுவிட்ச் அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? குத்த வச்சு இப்படி உட்காந்து அடிப்பாங்க, உருட்டு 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 உருட்டுன்னு ரவுண்டு ரவுண்டா ரவுண்டு ரவுண்டா ரவுண்டு ரவுண்டான்னு எல்லாம் நம்ம பழத்துலதான். பழனி போயிருக்கீங்களா?
போய் பஞ்சாமிர்தம்.
அங்க என்ன ஃபேமஸ்? அங்க வாழைப்பழத்தை மொத்தமா லோடு லோடா இறக்குறது யாரு? நாங்க தான் லோடு லோடா இறக்குறோம். பழத்தை பிரிக்கி எடுக்கிறாங்கம்மா. அது என்னமோ தெரியல, நீங்க கோலமாவை ஒரு வாரம் வச்சு வித்தா கூட பிரச்சனை கிடையாது, ஒரு மாசம் வச்சு வித்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம வாழைப்பழம்லாம் ரெண்டு நாளைக்கு தாங்க மாட்டேங்குது. அக்கால் ஒழுக ஆரம்பிச்சிருது. கடைசியில் என்ன பண்ணுது? பஞ்சாமிர்தத்துக்கு தான் போகுது. வேணும்னா வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குமா, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
நான் பழமே சாப்பிட்றது இல்லை.
வாழைப்பழம் சாப்பிட்றதுனால எவ்வளவு நல்லது தெரியுமா? காலையில வயக்காட்டில் உட்காந்து முக்குவாங்க, முருகானியா ஏன் முருகனை கும்பிட்டா முருகன் வேற வந்து லவக்கன் குத்தி வெளியில எடுக்க போறாரா? உண்டா ராத்திரி படுக்கும்போது ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டு படுத்தா லவக்கன் வந்து விழுந்துற போகுது. யாராவது செய்யறாங்களா? அந்த மாதிரி வாழைப்பழத்தை சாப்பிட்டு படுத்தீங்கன்னா உங்க உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
சரி, எதுக்கு வியாபாரத்தை பார்ப்போமா?
வாழைப்பழம் வியாபாரம் வேணுமா? இல்ல வேற எது வியாபாரம் பாக்குறீங்களா?
இல்ல பாப்போம், வியாபாரத்தை பார்த்துருவோம்.
அவ வியாபாரத்தை பாத்துருமா? அப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் நீங்க பண்ணாம இருந்தா உங்க வியாபாரம் நல்லா ஓடும்.
நல்லா ஓடும்.
ஆஹ் அப்புறம் பிரச்சனை வேணாம்.
ஆமா.
முடிங்க வியாபாரத்தை.
வாங்க.
மழை மழை அம்மா உன் வேலையை அடிச்சு போட நினைச்சுமா?
மாத்திரமுள்ள அம்மா ஒரு மேல விட்டேன் சும்மா. கை கைய கைய புடியா, கைய புடியா. இழுத்து இழுத்து. ஏய் இந்த தாளத்தை புடியா. மைக்கு தள்ளிட்டியா? மைக்கு
ஓண்ட மைக்கிலே அடியாய் பல வருஷமாச்சு.
லூசு முண்டை. மைக்கு. நீங்க ஏதாவது ஜாமான் போடுமா? ரெண்டு ரெண்டுமே தெரியுமே. என்னப்பா?
முனுசாமி நல்ல ட்ரீட்மெண்டா இருக்குப்பா. நல்ல ட்ரீட்மெண்ட். என்னமோ பேசுற, என்ன பேசுற? என்ன நானும் பெரிய மனுஷன் பார்த்தோம்னா, நான் பெரிய மனுஷன் பார்த்தோம்னா உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். சௌரியப்ப அதே ரவுண்டு போங்க. உனக்கு யோகம் கட்டி செய்யறது
மைக் இருக்கா?
தனித்தனியா குத்துவோம்.
தனியா போடுங்க.
ஒன்னொன்னா குத்தணும்னா கூலிச்சாமி கூட கிராஸ் பண்றாப்புல.
ஆமா ஆமா.
தனித்தனி அண்ணா தான் சரியா வரும். காட்டு மல்லி பூத்திருக்க
காவல்காரன் பார்த்திருக்க
ஆட்டம் போட்டு மயிலக்கால
தோட்டமேய பாக்குறடா.
மாட்டுக்கார வேளா உன் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
மாட்டுக்கார வேளாவ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
காட்டு மல்லி பூத்திருக்க காவல்கார பார்த்திருக்க
ஆட்டோட்ட மயிலக்கார தோட்டமேய பாக்குறடா.
மாட்டுக்கார.
மாட்ட போகாத பாதையில போகாத போகாத பாதையில போக கூடாது சும்மா. இந்த பையன் எங்க வந்தேன்?
ஆ ஆடினாரா பப்புனு? தம்பி எங்க பப்புனை காணா போயிட்டாரா? ஆடினாரா? யாரு இந்த திருவிழாவில் நீங்க எல்லாம் நீ நீயே இந்த அண்ணே அந்த பின்னாடி இருக்க ஆளு ஒரு நாலஞ்சு பேர் முன்னாடி இருக்க ஆளுல ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களாட்டு உலகத்தை. இப்ப பிரச்சனை இல்லை, காலையில மறுபடியும் தெளிஞ்சிரும், சோகம் வந்துடும், மறுபடியும் போட்டு சந்தோஷமாயிருவேன். சோகத்தை மட்டும் விட்டுறக்கூடாது.
அவர் அப்படிலாம் நினைக்க மாட்டாரு. சாப்பிட்ட சரக்குக்கு நைட்டு காலையில யோசிப்பாரு, மேடையில ரெண்டு ஆம்பளை பசங்க ஆடினாங்க, டான்ஸ் கரப்பி ஆளையே காணாமேன்னு நினைப்பாரு. பாத்தியா, நீ சாப்பிட்ட சரக்கு வீர கரெக்டா தெரியுது.
பச்சரிசி மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு பாகு வச்சு பாகு வச்சு
இடிச்சு விலகிடுச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து அம்மனவ எங்களை காக்க வேணும் காப்பது சாமி.
மிளகிடுச்சு மிளகிடுச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு
ராசாவே உன்னுடைய நேசம் மானோட பார்வை மீனோட சே மானோட பார்வை மீனோட சே மாறாம என்ன சொல்லு
யாரும் இல்ல பள்ளி புள்ள ஆத்தா ஆத்தோரமா வரியா.
ஏய், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா?
என்ன அறிவு இருக்கா என்ன?
பொம்பளை பிள்ளைய காலை தூக்க சொல்ற அண்ணே பாரு.
காலத்துக்கு சொல்லி அண்ணனை பார்க்க சொல்லு.
வெளியே சூடு
அண்ணே நீ என் கூட பிறந்தவன் கேளுண்ணே, பொம்பளை பிள்ளைய எதுக்கு காலை தூக்க சொல்றேன்னு.
முகரைய பாரு.
எதுக்குன்னு தெரியல.
நீ என்ன சொன்னாலும் அந்த காலை தூக்காம விடாது. நீ சொல்ற அவர் என்ன சொல்றாரு பாரு. அவர் என்ன சொல்றாரு, நீ சும்மா தூக்குட்டா அப்படிங்கிறாரு பாரு. போற காலத்துல பாவம், கடைசி காலத்துல பாத்துட்டு போட்டு விடு.
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமாவதென்ன, அந்த வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன, மனசுக்குள்ள மாயம் என்ன மாயம் என்ன காயம் என்ன, காயமும் கண்ணு பட்டு பல காரியமாவதென்ன, ஆயிரம் கம்பரசம் இப்ப ஆரம்பமாவதென்ன, குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமாவதென்ன, அந்த வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன.
இத பார்த்தா குயிலுக்குள்ள போக முடியாது.
அப்பு சந்தோஷமா?
புரிஞ்சிருச்சா?
எப்ப வணக்கு போற சந்தோஷமா? ஆ, ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சா? இல்ல அடுத்து இந்த அடுத்த ஒரு ஒண்ணு
அவருமே
ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சாவா?
இல்ல அவர் சந்தோஷப்பட்டாரா மனசு? ஆமா மாற்றி சொல்லிட்டேனா. இப்ப அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னப்பு உங்களுக்காக.
வாங்க.
ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டுக்கு நாம் போனேன் குரங்கு கறி முழுங்குது, ஏ கணேசா குரங்கு கறி முழுங்குது.
அங்கே கொலை காட்டுக்கு நான் போன குரங்கு முழுங்குது.
மல்லிகைப்பூ வாசம் முகத்தொலைக்கும் மூச்சு முட்டை ஏறி சுட கிளப்பும். ஆசைப்படுறோம். மூச்சு முட்டை ஏறி சுட கிளப்பும். ஆனா பத்து பத்துலடா சொல்லுவ சொல்லுதையா.
அண்டாகாகசும் அபோகாகுகும் திறந்தன ஜீசே கட்டி போடி கட்டி போட வராத நதிக்கரையோரம் ஒரே ஒரு பாறை பார்த்து புறாவனில் சொன்னேன் கண்ணோடு மறந்த. வராத நதிக்கரையோரம் ஒரே ஒரு பாறை பார்த்து புறாவனில் சொன்னேன் கண்ணோடு மறந்த. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தோம் காணாத கண்ணுக்குள்ள இருக்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியை உறுத்தோம் காணாத கண்ணுக்குள்ள இருக்கும். கண்ணு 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 கண்ணு.
காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா, உன் இருவிழி நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா, உன் உள்ளங்கையில் நரம்பை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா.
தொட்டவன் இங்கு தனித்தம் தனியே சென்றான், சொந்தம் தனியே சென்றான், என் தூக்கம் கருதி சென்றான். உன் இருவின் அருகே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பை அறுத்தவன்.
ஆட அழகண்டா அழலுக்கு தகப்பா வணக்கமுங்க, ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கமுங்க, உங்க காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் தடமாடும் ஐயா பெற்றவர்கள் வணக்கம். நீ உண்டு உண்டு என்ற போதும், இல்லை இல்லை என்ற போதும் நிற்காது ஒருபோதும். மழைத்துளி மழைத்துளி உனே சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி உடனே சங்கமம், சங்கமம் சங்கமம்.
வந்தனம் என் வந்தனம், நீ மன்னவன் ஓவியம் மந்திரம், புன்னகை சித்திரம் பூநிறம் உன்னிறம் என்னிடம் உள்ளதே அர்ப்பணம். வந்தனம்.